Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ரவுடி Ceasing Raja அப்படிங்கிறவரு கைது செய்யப்பட்டிருந்தாரு. இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. இது தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல armstrong கொலையில சம்பந்தப்பட்ட ரவுடி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
ம். ம்.
அடுத்து kakathopu balaji பிரபல ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்டார்.
ம். ம்.
இப்போ வந்து Ceasing Raja என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். ஆக தொடர்ச்சியா இருக்குதே சார்.
அதாவது இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டாருங்கிற லாங்குவேஜ் நீங்க யூஸ் பண்றீங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த இதுல வந்து என்னன்னா, என்கவுண்டருங்கிறது it is not a planned thing, ஒரு திட்டமிட்ட ஒரு செயல் கிடையாது. ஒரு குற்றம் செய்யப்பட்ட ஒரு தீவிர மோசமான ஒரு குற்றவாளியை கைது செய்யும் போது அவர் ரெசிஸ்ட் பண்ணி அவருக்கு போற அதிகாரிகளுக்கு போனவங்களுக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரி பிஹேவ் பண்ணாங்கன்னா வேற வழி இல்லாம நீ நடக்கிறது தான் இந்த சம்பவம். அதுதான் வந்து என்கவுண்டர்னு சொல்றமே தவிர, எதிர்கொள்ளுதல்னு சொல்றமே தவிர, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றதெல்லாம் இது கரெக்டான வேர்டு கிடையாது. அது இப்போ வந்து அது நீதிமன்றமும் அதை பற்றி விசாரிக்கிற போறவங்களும் விசாரித்து முடிவு எடுக்க வேண்டிய முடிவு. நான் இங்கே சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக கேள்விப்படும் போது இந்த ரவுடிகளை பற்றி சொல்றது நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். ஒரு பெரிய வணிகர்ல ஒரு தொழிலதிபர்னா இவருக்கு இத்தனை வணிக வளாகங்கள் இருக்கிறது, இவருக்கு இவ்வளவு தொழிற்சாலைகள் இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த ரவுடிகளுக்கு ஸ்டேட்டஸ் என்ன சொல்றாங்கன்னா, இவர் மீது இப்போ இத்தனை கொலை வழக்குகள் உட்பட இத்தனை வழக்குகள் இருக்கிறது அப்படிங்கிறத செய்தி பத்திரிகையில வருது. ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப என்னை போன்ற முன்னாள் ப பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகள்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப பேர் இப்ப நான் அது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு முன்னாடி இருந்தவங்க, என்ன என்னோட சீனியர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க, இப்படியா ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் மீது இவ்வளவு வழக்குகளை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க? இந்த டிலே, ஒரு வழக்குன்னு வந்துச்சுனாவே, ஒருத்தர் மேல ஒரு கொலை வழக்கு இருக்குன்னாவே அவர் அந்த கே வழக்கு முடிகிற வரைக்கும் அவரால் நிம்மதியா இருக்க முடியாது. அந்த வழக்கை முடிச்சு
இல்ல அப்ப எங்க பிரச்சனை வருது சார் இப்போ?
ரெண்டு பக்கம் அதை வந்து இப்ப யார் விசாரிச்சு பண்ணணும்னா நீதிமன்றத்தில் தவறா அல்லது காவல்துறை. காவல்துறையினுடைய பொறுப்பு என்னன்னா சக்சஸ்ஃபுல் கண்டக்டிங் ஆஃப் ப்ராசிக்யூஷன். ஒரு வழக்கு பதிவு பண்ணோம்னா அதை விரைவில் எவ்வளவு குறை குறைக்க முடியுமோ, எவ்வளவு விரைவில் முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவில் அதை முடிச்சு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. அதே மாதிரி நீதிமன்றமும் வழக்கை தாமதப்படுத்தாம உடனடியாக விசாரித்து தண்டனை பொறுப்பு நீதிமன்றம். ரெண்டும் ஜாயிண்ட் எஃபர்ட் தான் அது. அப்படி இருக்கும்போது எப்படி பத்து வழக்கு, முப்பது வழக்கு, நாற்பது வழக்குகளை வச்சுக்கிட்டு அவர் வெளியில நடமாடிக்கிட்டு இன்னும் மேற்கொண்டு இந்த சொசைட்டிக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காருன்னா, failure on the not only அந்த part of the police but also அந்த பார்ட் ஆஃப் the judicial எல்லாத்தையும் சொல்லணும். அஞ்சு தடவை குண்டாசுல போனவருங்கிறாங்க. இந்த இப்ப சுடப்பட்ட நபர் அஞ்சு தடவை குண்டாசுல போனாருங்கிறாங்க. அப்படி குண்டாசுல அவர் உள்ள இருக்கும்போது அவர் மீது உள்ள வழக்குகளை முடிக்கிறதுல என்ன தவறு, என்ன தாமதம் ஏற்படுறதுக்கு இருக்கு? வெளியில இருந்தாலாச்சும் சாட்சிகளை பயமுறுத்தினாரு, சாட்சிகளை எங்களால விளக்க விசாரிக்க முடியலன்னு சொல்லலாம். உள்ள அவரே வந்து குண்டா சட்டத்துல உள்ள இருக்கும்போது எப்படி முடிஞ்சுச்சு? எப்படி இவ்வளவு வழக்குகள் ஒருத்த மேல இருக்குன்னு சொன்னா
அப்ப அப்ப இந்த தாமதம்ங்கிறது வ- காவல்துறை தரப்புலயும் இருக்குல்ல சார்? சரியான நேரத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு அவருக்கான விஷயங்களை துரிதப்படுத்திருக்கணும் இல்லையா?
காவல்துறை தரப்பிலும் இருக்கிறது, நீதி ரெண்டு பேர் மேல இருக்கு. துரிதப்படுத்தக்கூடிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு. அதே நேரத்துல அதை ஏன் துரிதப்படுத்தலைன்னு கேட்கக்கூடிய இடத்துல காவல் நீதிமன்ற நீதித்துறை இருக்கு. எவ்வளவோ கேள்வி கேட்கறாங்க, ஏன் நீங்க இதை டிலே பண்றீங்க, என்ன பண்றீங்கன்னு கேட்கறாங்க. கவர்மெண்ட் எவிக்ஷன் பண்றது ஏன் சீக்கிரம் பண்ணலைங்கிறாங்க, ரோடு எவ்வளவோ கேட்கறாங்க. அந்த மாதிரி எல்லாம் கேட்கும்போது இந்த ஒரு தனிநபர் ஒரு சமுதாயத்தில் அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு நபர் மீது இத்தனை வழக்குகள் தாமதமாகி கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் நீதிமன்றம் அதை ஏன் கேட்கக்கூடாது? இந்த அந்தந்த கன்சென்ட் போலீஸ் அதிகாரிகள் ஏன் கேட்கல?
சரி
ஒரு ஒரு கேஸ் பெண்டிங் இருக்குன்னா ஒவ்வொரு இன்ஸ்பெக்ஷன்லையும் ஒவ்வொரு விசிட்லையும் கேட்பாங்க, இந்த வழக்கு ஏன் நிக்குது இப்ப பெண்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படி கேட்டிருந்தாங்கன்னாக்கா இந்த நீதிமன்றத்துல இவ்வளவு நிக்கிறதுக்கு இல்லை. ஃபாஸ்டா கோர்ட்டுன்னெல்லாம் கொண்டாந்துட்டாங்க. ஒரு வாரத்துல நான் வந்து இப்ப அண்ணா நகர்ல இருக்கும்போது ஒரு வாரத்துல பதினஞ்சு நாள்ல எல்லாம் கேஸ் முடிச்சு கன்விக்ஷன் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் பண்ண முடியும், அது இருக்கு. அது ஏன் முடியல? இந்த நபரை பொறுத்த வரைக்கும் முடியலன்னா அந்த தனிப்பட்ட நபருடைய செல்வாக்கு, அவருடைய பின்புலம் தான் காரணமா இருந்திருக்குமே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. அது எப்படி அது இந்த சமுதாயமும் இந்த காவல்துறையும் இந்த நீதிமன்றங்களும் அது அனுமதிக்குதுங்கிறது எனக்கு புரியல. நல்லா வளர விட்டு ஒரு பெரிய நம்ம ஒரு கலையை வந்து பயிர்களுக்கு இருக்கிற கலையை நல்லா வளர விட்டு அது முத்தி மரமானதுக்கு அப்புறமா அந்த கலையை அழிச்சா அதுக்கு பயணம் உண்டு. அந்த செடி வளர்றதுக்கும் அந்த இதுக்கு பயிருக்கு முன்னாடியே அது அழியணும். பயிர் வளர்வதற்கு முன்னாமே களையை அழிக்க தான் நல்லது. அவன் இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் அவன் நல்லா வளர்ந்து அவனே இதுக்கு மேல நம்மளால ரவுடித்தனம்லாம் பண்ண முடியாதுன்னு சோர்ந்து போற நேரத்துல அவனை இப்போ இது பண்ணி இப்போ ஃபினிஷ் பண்ணி எலிமினேட் பண்ணி என்ன பிரயோஜனம்?
சரி சார், நீங்க சொல்றீங்க என்கவுண்டர் அப்படிங்கிறது திட்டமிடுறது கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பொதுமக்கள் பார்வையில பார்க்கும்போது வரிசையா இது எப்படி தற்காப்புக்காக தற்காப்புக்காகன்னு வருதே, அப்ப இது வந்து ஒரு பிளான் பண்ணி தான் பண்றாங்களாங்கிற கேள்வி பொதுமக்கள் மத்தியில இருக்கே சார்.
அது இப்பதான் பொதுமக்களுக்கு அது இயல்பா ஏற்படுற சந்தேகம். அதுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சம்பவத்தை நடக்கிறதுக்கு நம்ம காரணமெல்லாம் இது பண்ண முடியாது. ஒரு இப்ப வந்து ஒரு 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 பெரிய ஒரு நபர் கொலை செய்யப்பட்டார், அதற்கு பின்னணியில் இருந்தவங்க யாருன்னு பார்த்தா அவருக்கு போட்டியாக இருந்த ஒரு பெரிய ரவுடி குரூப். அவர்கள் மீது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் பெரிய பிரபலமான ரவுடிகள், பிரபல, அது அந்த பிரபலங்கிற வார்த்தையை யூஸ் பண்றதுக்கு எனக்கே கஷ்டமா இருக்கு. பிரபலமா ஆக்கப்பட்டார்களா இல்லை ஆனார்களான்னு தெரியல. அந்த மாதிரி ஆனவங்கனால வருது. அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கள அவ்வளவு ஈஸியா போய் உங்களால செக்யூர் பண்ண முடியல. எங்கேயோ போய் வெளி இடத்துல போய் க கைது பண்றாங்க. அவங்க போய் ஒளிஞ்சிருக்கிற இடத்துல கைது பண்றாங்க. அப்ப நடக்கும்போது அவர்கள் எந்த அளவுக்கு ரெசிஸ்ட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு இவங்க எதிர் ரெசிஸ்டன்ஸை எதிர்ப்பு கொண்டார்கள்னு தெரியல, ஃபேஸ் பண்ணாங்கன்னு தெரியல. அதன் காரணமாக தான் இந்த மாதிரி நிகழுது. அதை வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து நடக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதனால நடக்குது. அதனால இதை போய் நம்ம நட தொடர்ந்து நடக்கிறதுனாலே இது தவறானதுன்னு சொல்ல முடியாது.
ஆனா இல்ல, அப்ப இது தவறு இல்ல அப்படிங்கிறீங்களா சார்?
காலத்தின் கட்டாயம்.
இது சரியான பாதையில தான் காவல்துறை போகுதா?
இல்ல இல்ல தவறு இது இல்ல தவறு இல்லைங்கிறத நான் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து என்கொயரி. இப்போ ஒவ்வொரு என்கவுண்டர் நடந்துச்சுன்னா இதுக்கு பின்னாடி ஒரு என்கொயரி, சமூக ஆர்வலர்கள்லாம் கொஸ்டின் பண்றாங்க, இப்போ பொதுமக்கள் அந்த பேரண்ட்ஸ் கூட கொஸ்டின் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்படும்.
சார், இப்போ என்கவுண்டர் செய்யப்பட்ட இந்த ரவுடி Ceasing Raja வந்து armstrong கொலைக்கு தொடர்பு இல்ல, நாங்க வேளச்சேரி கேஸ்ல தான் வந்து இவருக்கு இவரை என்கவுண்டர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஏற்கனவே இந்த திருவேங்கடம், kakathopu balaji இவங்க எல்லாம் armstrong கொலையில தொடர்புடையவர்கள்னு கருதப்பட்டவங்க. அப்போ அதுல தொடர்புடையவர்கள் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்கும் போது இதுவும் பொதுமக்கள் மத்தியில ஒரு சந்தேகத்தை கிளப்புதா சார்? யாரை பாதுகாக்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா? இதெல்லாம் காவல்துறையில இந்த மாதிரி பேச்சுக்கள் வர்றதுக்கு இடம் கொடுக்கிற மாதிரி இருக்குதா?
இல்ல இல்ல இதெல்லாம் வந்து காவல்துறைக்கு யாரையும் தவறு செய்பவர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய முப்பத்தேழு வருஷம் சர்வீஸ் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன். ரெண்டு ஆட்சி காலத்திலையும் நான் இருந்தேன். எந்த ஆளுகின்ற ஆட்சியும் தன்னுடைய காலத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போகணும்னோ ரவுடிகள் தலை தூக்கி நான் தலைவிரிச்சு ஆடணும்னு நினைக்க மாட்டாங்க. அவர்களா வந்து அவர்கள்ட்ட வர்றவங்க ரவுடிங்களா வந்து ஷெல்டர்ல வந்து பதுங்கி இருக்கலாம். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த கூட நிறைய கேள்வி கேட்பாங்க. பெரிய ரவுடின்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவன் பார்த்தாக்க ஒரு பெரிய தலைவர் பக்கத்துல நின்று போட்டோ எடுத்திருப்பாங்க. அப்ப அந்த தலைவருக்கு தெரியாது, தான் பக்கத்துல வந்து நிக்கிறவங்க அத்தனை பேரையும் போட்டோ எடுக்கும்போது நீ யாரு நல்லவனா கெட்டவனா, உனக்கு கிரிமினல் ரெக்கார்டு இருக்கா நான் கேட்க முடியும் தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, அவருக்கு துணை போயிட்டான்னு அதை வச்சுக்கிட்டு அவங்க ஊர் முழுக்க எனக்கு அந்த தலைவரை தெரியும், எனக்கு அவருடைய இதுதான் சொல்லிக்கிட்டு இருந்தாக்க அந்த தலைவர் அதுக்கு நம்ம பொறுப்பாக்க முடியாது. ஆகையினால நம்ம வந்து ஆளுங்கட்சியையோ ஒரு இது அரசையோ அரசு அதிகாரிகளையோ நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை வழக்கு பிசுபிசுத்து போகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
சரி சார், நிறைவா ஒரு கேள்வி. நீங்க வந்து அ ஒரு மூத்த காவல்துறை உயர் அதிகாரி. இப்போ அ இந்த மாதிரியான வழக்குகள், ரவுடி வழக்குகள்ல காவல்துறை கையாளக்கூடிய முறைக்கும், நீங்க முன்பெல்லாம் கையாண்ட முறைக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
அதாவது நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. உயர் அதிகாரிகள் சூப்பர்வைஸ் பண்றாங்க. எங்க காலத்துல உயர் அதிகாரிகள் சூப்பர்வைசர் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ரொம்ப சாதாரணமா இன்ச் பை இன்ச்சா சாதாரண எஃப்ஐஆர் போடுறதுக்கெல்லாம் போய் அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்ப சில பேர் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அது என்ன காரணத்தினால அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. எஃப்ஐஆர் போடுறதுனால உயர் அதிகாரிகளோட பர்மிஷன் வாங்கி தான் போடணுங்கிற மாதிரி சொல்றாங்க. அதோட கூட ஒவ்வொரு எஃப்ஐஆர் போனதுல இருந்து உயர் அதிகாரிகள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன ஒரு லக்குனா இருந்தா கூட அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி இது கொடுத்துருவாங்க, சார்ஜ் கொடுத்துருவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரே மாத்திடுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கடுமையா இருந்தது. இப்போ உள்ள சூழ்நிலையில அதை கவனிக்க முடியாத அளவுக்கு உயரதிகாரிகளுக்கு அழுத்தம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். சில சில விஷயங்கள் சில அதிகாரிகள் சொல்றதையும் சில கீழ்மட்டத்தில் உள்ள விசாரணை அதிகாரி சொல்றதையும் பார்க்கும்போது இந்த வழக்குகளுடைய விசாரணை சில சந்தர்ப்பங்கள்ல சரியானவைகள் செய்யலாம போயிடுதோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க தோணுது. அதை வந்து உயரதிகாரிகள் கவனத்துக்கு கொள்ளணும். நம்ம பல நானே வந்து எனக்கு தெரிந்த உயரதிகாரிகளுக்கு நான் விசாரணை பயிற்சிக்கு போகும்போதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்களும் அதை ஏற்றுக்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாப்போம். அதனால நம்ம ஒட்டுமொத்தமாக விசாரணை சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அது காலத்தின் கட்டாயத்தின் காரணமாக, இப்ப இருக்கிற ஒர்க் ப்ரெஷர் காரணமாக, இப்ப வந்து ஜனத்தை இப்ப எங்க காலத்தை விட இப்ப ஜனத்தொகை அதிகமாயிடுச்சு, ச டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இந்த சைபர் கிரைம்லாம் பார்த்தீங்கன்னா குற்றத்தின் அளவுகள்லாம் நிறைய அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. அதனால அதுக்கு அதன் காரணமாக கூட இந்த தோய்வுகள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் கண்டுபிடிக்கணும், இதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் நம்ம பிற்காலத்துல இந்த மாதிரி குற்றங்களை தடுக்க முடியும். முக்கியமா இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்றதுங்கிறது சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உடனுக்குடனே நடவடிக்கை எடுக்கணும். சும்மா ஷார்ட் சர்க்கியூட் சொல்யூஷன் மாதிரி இப்போ வந்து அந்த க பெட்டிஷனை விசாரிக்க கூடாது, க இது கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில சந்தர்ப்பங்களை போடுறாங்க. அவங்க அவங்க மீன் பண்ற கட்ட பஞ்சாயத்துங்கிறது வேற. ஒரு வழக்கு பதிவு செய்து விசாரிக்கக்கூடிய வழக்கை அமுக்கி மறைச்சு கட்ட பஞ்சாயத்து பண்றதுதான் கூடாதே தவிர, சின்னதா வர்ற விஷயங்களை விசாரித்து அது பெருசா வளர விடாம பண்றது கட்ட பஞ்சாயத்து இல்லை, அது பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம், ஒரு பெரிய குற்றத்தை தடுப்பதற்கான முயற்சி. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் உயர் அதிகாரிகளுக்கு சில பேருக்கும் தெரியல, கீழே உள்ளவங்களுக்கும் சில பேருக்கு தெரியல. அந்த அதன் காரணமாக தான் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசா வருது. அதை உணர்ந்துட்டாங்கன்னா போதும்.
நன்றி சார், உங்களுடைய அ கருத்துக்களுக்கு, தகவல்களுக்கும்.
ஓகே, நன்றி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.